இங்கே இங்கே அகலம் செய்யணுன்றாங்க. அவங்க எடுத்து வந்தாங்க சம்பளத்துக்கு.
சம்பளத்துக்கு அடி வச்சே சேமிக்கிறான்.
ஓ விற்கிறாங்க.
உங்களோட காணியிலேயே உங்களை சம்பளத்துக்கு.
இடங்கள் விட இருக்குது. எங்கே அவங்களுக்கு எங்கே பாருங்க தோட்டங்களே செய்கிறாங்க படிக்க.
அப்ப இந்த காணி இந்த உங்களுக்கு பிடிச்ச மட்டும் இருந்தீங்களா?
ஓ அதுதான் இந்த காணிகள் உங்களுக்கு இந்த காணி இதுக்கு இருக்கிற பழையா போட்டு தான் அதில் இருந்து காணியை பார்க்கணும்.
அப்ப கோயில்.
இவ்வளோ காணி காணிகள் தாங்க பிடிக்க போகிறோம்னு எழுதி போட்டாங்க.
ஸோ வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் ஒரு பலாலி காணி மீட்டெடுப்பு சம்பந்தமா ஒரு மக்கள்கிட்ட ஒரு சிறிய நேர்காணலை மேற்கொள்ள போறோம். சரி, இது பகுதி ரெண்டு. வாங்க வீடியோக்கா போகலாம். இங்க இருந்தாக்கள் உங்களுக்கு தெரியுமா?
ஓ இருந்தாங்கல்ல தெரியும்.
அவ என்ன வேலை செய்த முதல்ல இங்க இருக்கு?
இங்கே தோட்டங்கள் அரை வயதில் தோட்டம் அரை வயதில்
மற்ற அந்த உடையார் ஆக்களத்துக்குள்ள இருந்தான்னு சொன்ன அந்த வீடு
அவற்றை காணியை தான் நாங்கள் பார்ப்போம்.
நீங்க பாக்குறது.
ம் இந்த பெரிய கல்லூரி இருக்குல்ல, மூணு மாடி வீடு அவற்றை
ஆ ஆ அப்ப இப்ப அவர் என்ன வெளிநாடோ இப்ப இல்லாட்டி
இல்லை, அவர் இங்கே நடுவில் இருக்கு.
உடையாருன்றதானே?
பேரன் தான் இருக்கிறார். உடையார் செத்துட்டார்.
ஆ
அவையெல்லாம் செத்துட்டினும் இவர் பேரன் தான் இருக்கிறார்.
மற்ற எத்தனை ஏக்கர் விட்டு தந்தவங்க?
உங்களுக்கு இப்படி வட்டம் எல்லாம் விட்டாரு.
எவ்வளோ ஏக்கர் வரும் கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஏக்கர்
அஞ்சாறு ஏக்கர் வேணுமா? அவ பதினஞ்சு இருபதாண்டா சும்மா.
அவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. அந்த சேட்டாலும் இந்த சேட்டாலும் கொஞ்சம் இருக்கு. அந்த சேட்டாலும் இல்லை, நடுவுக்கெல்லாம் கிடக்கு.
ஆ நடுவுக்கெல்லாம் அந்த ஆட்கள் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் என்ன?
குவார்டர்ஸ் இருக்கிறாங்க.
ஆ இதுக்கெல்லாம் அந்த மாடு கட்டுறவன் அவன் முதலே போயிட்டாங்களா மாடு கட்ட இல்லாட்டி இப்ப?
இதுக்கு மா இப்போ கட்டுறோம். என்ன மே கட்டுறோம், இப்போ கட்டுறோம்.
ஆ அட இது இப்ப இதுக்குள்ள ஒரு தரம் குடியேறல. அப்ப விட்டா பிறகு குடியேற என்னென்ன?
இன்னும் ஒரு ஆமி இப்போ நம்மளுக்கு இப்போ கம்பி கட்ட போகணும்.
ஆ ஆ ஆ
விட்டது முதல் ஏற்கனவே விட்டுட்டார்.
ம்
ஆனால் இருந்தவங்க
அப்ப அங்க மற்ற அங்கால பக்கமெல்லாம் நிறைய காணி கிடக்குல்லோ, இவங்க பிடிச்சி அதுகள் விட மாட்டாங்க.
அதுங்க அங்கே ரோட்டுக்கு அங்கே எல்லாம் நட்ட எழுதிட்டாங்க.
மற்ற விடண்டா
காணிகள் தாங்க பிடிக்க போகிறோம்னு எழுதி போட்டாங்க.
ஏ ஆ
எங்களுக்கும் உங்களை காணி கிடக்கு. உங்களுக்கு ஏன் போட்டோம்
வியாபாரம்
இப்போ எங்களுக்கு முடியாத மூடி எழுதினோம்.
புதிய வண்டி எழுதுறாங்களா? ஏ
எத்தனை பேர் அப்போ காணின்னு பார்க்க
ஆ ஆ ஆ யாருக்கு எழுதுறது வண்டி விளங்கல.
எழுதி நட்டகீடு கொடுக்க போகிறோம் என்னமென்று சொல்கிறாங்க. ஏற்று இல்லாமல் என்ன உங்களுக்கு
ஆ அது அந்த இது ஏர்போர்ட் கட்டுறதுக்காண்டி வேணும் உங்கள்ட்ட காணி.
இப்படி வர்றாங்க. ஆ
ஆ ஆ ஆ ஆ மற்ற உங்களால ஃபுல்லா எவ்வளோ ஏக்கர் கிட்ட உங்களுக்கு பிடிச்சி வச்சுக்காங்க வர பைக்கில் ஃபுல்லா
உங்களை கிட்டத்தட்ட இருபது முப்பது ஏக்கருக்கு மேலே இருக்கு.
முப்பது ஏக்கருக்கு மேலே என்ன?
கட்டுவல்ல இருந்து myliddy சந்தி வரைக்கும் இருக்கு.
ஆ ஆ
முந்தின பழைய யாப்பு முந்தின பழைய யாப்புட்ட விட்டாலும் பழைய யாப்போட்டு தான் அதில் இருந்து காணியை பார்க்கணும்.
ஆ
எவ்வளோ காணி இருக்குன்னு அங்கே myliddy சந்தி மட்டும் பார்க்கலாம். பலாலி சந்தி அப்படியெல்லாம் அவ்வளோ.
ஆ
இப்போ பலாலி சந்தி உள்ளாலே அந்த ஐயத்தை வீட்டுக்கு நேராக வந்து அந்த வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஜாலியாக அப்படியே வருவாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக விட்டுருவாங்க.
மற்ற இந்த உடையாரண்டு சொல்றது யாரு?
ம்
உடையாரண்டு உடையார் பரம்பரண்டு
அது எழும்போது ஒரு அதுதான் இந்த காணிகள் உங்களுக்கு. இந்த காணி இதுக்கு கிடக்கிற காணிகள் இங்கே இந்த காணி இங்கே அங்கே கிடக்கு, இந்த காணி அங்கே கிடக்கிற காணி வீட்டுக்கு நேராக நூறு வரப்புக்கு மேலே கிடக்கு.
ம்.
மற்ற அங்கே கிடக்கு. மற்றது இங்கே அதுக்குள்ள நூறு வரப்பு இப்போ விடப்பட்டது. மற்றது இந்த அதுக்கு கிடக்கு. இந்த இடமும் காணி
மற்ற அந்த காணிக்காரர் ஐயா இப்போ வந்து அந்த அவ இது இவ எங்கட காணியான உரிமை போராடி இப்போ என்னதையும் மற்றையும் விட்டு தர மாட்டாங்களோ இவங்க விட்டு தந்த காணிகள் இதுதான் அங்கட உரிமை.
இருக்க உள்ளாக்கள் எல்லாரும் அப்படியே அங்கெல்லாம்
எல்லாம் வெளிநாட்டுக்கு போனாக்கள் எல்லாம் இப்போ அவங்களோட விட்டாலும் யார் வந்ததை பொறுப்பு.
வெளிநாட்டுக்கு போயிரு அவையும் எல்லாம் இருக்கணும். உங்களை காணிக்காரனும் எல்லாம் பிள்ளை இருக்கு.
ஆ ஆ ஆ அப்படி என்ன பிரச்சனை இல்லைண்ணா.
ம் அது நாங்கள் துவக்கத்தில் இருந்து ஆரம்பம் முந்தி அவங்களே அப்பா கண்ட காலத்தில் இருந்து
நீங்களும் எத்தனை வருஷம் வாங்கி இருக்கிறீங்க? அப்ப இங்க காணி இந்த உங்களுக்கு பிடிச்ச மட்டும் இருந்தீங்களா?
ஓ ஏற்படும் ஏ இடமே போகுது ஏற்பட்டு உள்ளுக்கு தானே இருந்தாங்க.
அப்ப கோயில் இடம் இடம்பெயர்ந்து கோயில்.
இந்த கிராம கோளில் இருந்து இந்த சந்தியில இருந்து எங்கட ரெண்டாவது காணி
ஆ ம் ரெண்டாவது காணி. ஆ இப்போ விட்டுட்டாங்களே
இப்போ ஒரு
இது விட இல்லைண்ணா கிராம கோடடி அந்த அவரது.
கிராம கோடி சந்தி விட்டுட்டேன் இஞ்சால அங்கால விட்டு அது மண்ணுங்க கிட்டத்தட்ட இந்த இந்த இப்படி போய் நாங்கள் அங்கே திரும்புறதுக்கோ போட்டுட்டாரு.
ஆ
அதான் தொங்க அங்கே காணிலாம் ஆக்கள்
ஆ இதுல போனா பார்க்கலாம் தானே பொங்கல் மட்டும் வேணா போய் பிரச்சனை இல்லை. அப்ப இங்க நீங்களும் என்ன வேலை செய்றீங்க? இங்க
நாங்கள் தோட்டத்தில்
இது காணிகள் பாக்குறது இவங்களால ஒரு பிரச்சனையும் இல்லையே. மாமியால இங்கே ஒரு வேண்ட மாட்டாங்களா?
அவங்க ஒன்றும் இல்லை. அவங்களும் அப்படியே இருந்தால் இவங்களும் போய் கேட்கல கேட்டு பார்த்துட்டு கையை விட்டுட்டாங்க. நீங்கள் ஏன் போகாமல் இருக்கிறீங்கன்னு கேட்டு பார்த்துட்டு அவங்க கையை விட்டாங்க. வீடுகள்லாம் நான் கிடக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சம் காணிங்க வீடுகள் கிடக்கு.
ஆ என்ன அந்த புதுசு கொஞ்சம் புதுசா கட்டின மாதிரி கிடக்கல இவங்க கட்டினதோ ஆமி கட்டினது அது.
அது ஆமைங்க அதில் உடைச்சி போய் அங்கால உடைச்சி போனால் இங்கே கிடக்கு கிடக்கு. அது உடைக்கிறது
மற்றது அந்த இந்த வளவுக்குள்ள அந்த நிலம் மாதிரி கிடக்கு, காப்பேட் போட்ட மாதிரி உள்ளுக்கு, அது என்ன?
அது அவங்களாம் போடுறாங்க. இந்த கிராம கூட்டி சந்தி தான் முதல் ஆரம்பம் அடித்தோம். அதில் இருந்தால் நாங்கள் உங்களுக்கு இப்படி ரோட்டால் போய் அங்கே உங்களுக்கு உங்களுக்கு தான் போகுது அப்படி பார்க்குறீங்க திரும்பி தான்
இதில் போயிட்டு இதெல்லாம் தரணும் வேணாம், இதெல்லாம் பாதை இல்லை. மற்ற அங்கால பக்கம் விடுறதான்ற மாதிரி சொன்னோம் உங்களுக்கு.
வேறு கிழமை பள்ளிக்கூடம் அங்கால விட்றேன்னு தான் சொன்னாங்க.
அது வெளியில வந்து என்ன மாதிரி கதைக்கிறோம்னு சொன்னா இப்போ வாங்க அந்த எலெக்ஷன் வருது தானே, அதுக்காண்டி ஒரு கொஞ்சத்தை கொடுத்துட்டு கண் துடைப்பு செய்யறன்ற மாதிரி.
ஆ ம்
ஏன்னாடா ஃபுல்லா விட அவன்
முக்கியமான இடங்கள் விட இல்லை. எங்கே அவங்களும் எங்கே பாருங்க தோட்டங்களை செய்கிறாங்க. படிக்க இங்கே நம்ம தோட்டம் நாட்டை போட்டு ஆக்கள் வந்துட்டாங்க உள்ளுக்கு செய்கிறாங்க.
அவையெல்லாம் சோழம் நடக்குது. நான் பார்த்து நான் வந்து நான் இப்போ வீடுகள்லாம் ஆக்கள் ரெண்டு விவசாயம் செய்யணும்னு இருந்துச்சு. அப்ப நான் நினைச்சேன் ஆக்கள் ஊர் மக்கள் பார்த்தா இவன் இவன்
இங்கே இங்கே ஆகலாம் செய்யணுன்றாங்க. அவங்க எடுத்து வந்தாங்க சம்பளத்துக்கு.
சம்பளத்துக்கு அடி வச்சு செய்ய வைக்கிறான்.
ஓ விற்கிறாங்க.
உங்களோட காணியிலேயே உங்களை சம்பளத்துக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது.
நான் பார்த்துட்டேன் அந்த வரைக்கும் பைக் ஓடி வரவே நிறைய தூரம்.
ம்
இப்போலாம் காணி எனக்கு முதல் தெரியாது. இங்கே பலாலி பக்கம் பெருசாக வாரல தானே. இங்கே மூன்றாம் தேதி ஏய் நாலாம் தேதி சுதந்திர தினத்துக்காண்டி விடுறாங்களே. சரிதானே? சுதந்திர தினம் தானே.
இல்லை போட்டாங்க. நான் ஒன்று ஒன்று
இல்லை, அதுல ஒரு வீடு கிடக்கு தானே, அதுக்குள்ள ஒரு நிறைய பேர் நேற்று நான் பார்த்தேன்.
அவங்க கலட்டி போடு இந்த கிராம நிலையத்தை கொண்டு.
ஆ என்ன கட்டையெல்லாம் கலட்டி கொண்டு போறாங்களோ?
ஓ கம்பு கட்டையெல்லாம் காட்டி போன அஞ்சூறுரூவா படி கேட்டவங்க அந்த மச்சத்தூள் இந்த முட இல்லை முடை கொண்டு அது அஞ்சூறுரூவா படி எடுத்து
ஆ ஆ ஆ ஓ அந்த உடையாராக்கள் வெளிநாடு போயில்லை, இங்கே நிற்கணும் அவையெல்லாம் இங்கே அப்போ பிரச்சனை இல்லை தான்.
அவர் இங்கே நிற்கிறாரு. நாளைக்கு பட்டாய் நிற்கிது. லங்கநாதனும் லங்கநாதன் என்று அவரும் இருந்தவர்.
ஆ
உடையார் ரெண்டு ரெண்டு பேருக்கும் தான் இங்கே காணி கூட.
ஆ லங்கநாதனும் உடையார் வேணா.
உடையார் அப்போ ரெண்டு லங்கநாதன் பேசி தான் இருக்கிறாங்க. மற்ற அவையெல்லாம் சேர்த்துட்டேன்.
ஆ
அங்கேயும் எல்லாரும் சேர்த்துட்டீங்கன்னா உடையாட்ட பேரன் மட்டும்தான். அப்போ ரெண்டு பேரும் இவ்வளோ அவன் கல்யாணம் செய்கிறவன் ரெண்டு சொத்தும் ஒருமிக்க தான் கிடக்கு.
ஆ ஆ அந்த
இந்த வட்டாரத்துக்கு ரெண்டு சொத்தும் ஒருமிக்க கிடந்தா காணிங்க பார். ம் மயிலடியில் ஒரு காணி வச்சுட்டு இங்கே முதல் துவக்கத்திலே ஆரம்பத்தில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் கேட்டுக்கொண்டு அவன்ன்றவர்.
அதானே இங்கே எவ்வளோ காணி போகுது? ஆ
இப்போ பன்னெண்டு லட்சம் இங்கே அந்த காணி அங்கே பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் நெட்டில் போட்டது.
ஆ
வந்து பத்து லட்சமோ பன்னெண்டு லட்சம் போனான்ட்டு காய்ச்சது.
ஆ ஆ ஆ
நூறு பேரை இப்போ காணி அது வேண்டினதும் யார் வேண்டா படம் நடிக்கிற ரம்பான் நல்லூரான் அவன் தான் வேண்டாண்டு கதையாக.
ஆ அப்போ ரெண்டு பேர்ட்ட காணி தான் இவ்வளோ.
ஓ ரெண்டு பேர் ரெண்டு மூன்று பேர் மூன்று பேர் இன்னொரு ஆள் இருந்தது அவருக்கும் கிடையாது.
இப்போ அந்த உறுதியெல்லாம் இருக்கும் வேட்ட
ஓ இதுக்குன்னா இதுக்காக
கனகாலம் வச்சு முப்பது வருஷம் சென்றுட்டு.
ம் உறுதிகள் வச்சிருந்த வழி காணிகளை பார்த்து எல்லாமே இந்த பாருங்க.
அதான்
ம்
உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
பாரு.
அறுபது வயசு. இப்போ உங்களுக்கு விட்டது சந்தோஷம் தானே அந்த காணி விட்டது?
ஓ எங்களுக்கு எங்களோட எங்களிடம் கூட இல்லையாங்காரு எங்களுக்கு இங்கே காணிக்கிறது
ஆ இப்போ இப்போ இந்த காணி மட்டும் விட்டுருக்காங்க, உங்களோட காணி விட இல்லைண்ணா. அப்படி என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம்? இனி விடுவாங்களன்ற மாதிரி நம்பிக்கை இருக்கும்.
அங்காலே இவ்வளோ காலம் முடியாது ஒரு சொத்தாவது விடையில ஒரு ஒரு நேருக்கு விடுறோம்ண்டு ஒரு காய்ச்சாங்க அரைவாய் விடுற மாதிரியும் அதுவும்
அதுவும் இல்லைண்ணே.
இல்லைன்னா இங்கே ஏர்போர்ட்டு தொங்கல்ல ஒன்று ஒரு அந்த புது வாசலுக்கு நேரம் ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டாங்க.
ஓ
இந்த சர்வ நிச்சயம் அந்த ஆக்களெல்லாம் தங்கி அங்கால போகிறது இப்போ அந்த நேருக்கு எடுக்கப்படும்.
ஓ ஆ அது ஏர்போர்ட் பக்கத்துல காணி திருப்பி வராது இஞ்சால, அது விட மாட்டேன். ஏன்டா அது ஏர்போர்ட் தானே, அது வாங்கி எழுதி வாங்கிடுவாங்க. நஷ்ட வீடு அப்படியே தந்து தந்துடுவாங்க. இந்தியாவில தான் விட போவோம்.